ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூரில் sri devi textiles தான் வந்திருக்கோம். இந்த கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே தான் இருக்குது. சில்க் சேரீக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க தனி கடையாக ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. கீழே ground floor, first floor, second floor ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்த்திங்கன்னா லேடிஸ்க்கு சில்க் சேரீ செக்ஷன் கலெக்ஷன் நிறைய இருந்தது.
மங்கி போயிஞ்சி தெல்ல.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணுறவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா அன்னதானம் போடுறாங்க. நீங்கள் காலையில் வந்தீங்கன்னா நல்லா சேரீ எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டே போகலாம். இன்றைக்கி நம்ம இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் சில்க் சேரீ செக்ஷன் தான் பார்த்துட்ருக்கோம். சில்க் சேரீ கலெக்ஷன் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் இருந்தது. கூட்டம் பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டம் இருந்தாங்க. இப்போ நம்ம அந்த சில்க் சேரீ பார்த்துட்ருக்கோம் பார்த்திங்கன்னா இந்த சேரீ ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்துக்கு மேலே தான். பியூர் பட்டு சேரீ இது வந்து. இந்த light yellow colour silk saree வந்து பார்த்திங்கன்னா பதினேழாயிரத்தி தொள்ளாயிரரூவா ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீக்கு வந்து பார்த்திங்கன்னா இதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது பட்டு சேரீக்குன்னே தனியாக அந்த கடை ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸ்ரீதேவியில் நிறைய பிரான்ச் இருக்குது. இந்த லெமன் க்ரீனில் உங்களுக்கு பிங்க் கலரில் பார்டர் வந்துருக்கு பார்த்திங்களா, பதினெட்டாயிரத்தி அறநூற்றி அறுபது. இப்போ நம்ம பார்க்குற சேரீ வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்ச ரூபா சேரீ தான் பார்த்துட்ருக்கோம். சேரீ பாட்டம் ஃபுல்லாகவே டிஜிட்டல் பிரிண்ட்டில் உங்களுக்கு ஷைனிங் அழகாக கொடுத்துருக்காங்க. பியூர் பட்டு சேரீ இது வந்து. இது வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து இதான் கொடுத்துருக்காங்க. சேரீ நல்லா வெயிட்டாக கொடுத்துருந்தாங்க. சில்க் சேரீன்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அறநூறுவாலேருந்து சில்க் சேரீ கலெக்ஷன் நிறைய இருந்தது. நல்ல ஒரு க்ரீன் கலரில் பிங்க் கலர் சேரீ வந்து க்ரீன் கலரில் பார்டர் அழகாக கொடுத்துருந்தாங்க. இந்த சேரீ ரேட்டு பதினொன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூரில் sri devi textiles தான் வந்திருக்கோம். இந்த கடை
இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பது.
சில்க் சாரீஸ்லேயே சில்க் சாரீக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க தனி கடையாக ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க.
இந்த செக்குடு பேட்டர்னில் உங்களுக்கு சேரீயோட பாட்டத்தில் டிசைன் வந்திருக்கு. பார்டர் வந்து ப்ரௌன் கலரில் கொடுத்துருக்காங்க. இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது பியூர் பட்டு சேரீ இது வந்து.
கிரவுண்ட் ஃப்ளோரில் சில்க் சாரீ செக்ஷன் தான் பார்த்துட்ருக்கோம்.
சில்க் சேரீ கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் இருந்தது. கூட்டம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் இருந்தாங்க. இப்போ நம்ம அந்த சில்க் சேரீ பார்த்துட்ருக்கோம் பார்த்தீங்களா. அந்த சேரீ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா
அதில் உங்களுக்கு லைட் க்ரீனில் உங்களுக்கு ப்ளூ கலரில் பார்டர், லாங் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சில்க் சேரீ ரேட்டு பதிமூணாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது. இந்த ரெட் கலர் சேரீ ரேட்டு இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பது.
இந்த சேரீக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது பட்டு சேரீக்குன்னே தனியாக அந்த கடை ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸ்ரீதேவியில் நிறைய பிரான்ச் இருக்குது. இந்த லெமன் க்ரீனில் உங்களுக்கு பிங்க் கலரில் பார்டர் வந்துருக்கு பார்த்தீங்களா. பதினெட்டாயிரத்தி அறநூற்றி அறுபது. இப்போ நம்ம பார்க்குற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா சேரீ தான் பார்த்து
Green with red colour saree rate பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது.
கொடுத்துருக்காங்க. பியூர் பட்டு சேரீ இது வந்து.